வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய டாபிக்கை பார்க்க போறோம். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல செகண்ட் இயர் மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடந்திருக்கு. பாலியல் வன்கொடுமைக்கு அந்த மாணவி உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். இப்போ தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பாலியல் வன்கொடுமை வழக்குல பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விவரங்கள் பாதுகாக்கப்படணும், அவங்களை பற்றிய ரகசியங்கள் வந்து காக்கப்படணும். ஆனா இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? அந்த பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள், மாணவியுடைய பேரு, மாணவியுடைய அட்ரஸ் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் செய்யப்பட்டிருக்கு. குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால தான் இப்ப இதை வந்து நடந்திருக்கு, லீக் செய்யப்பட்டிருக்கு. மாணவியுடைய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன? குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மிக பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த வழக்குல காவல்துறை பாதிக்கப்பட்ட மாணவி, அந்த மாணவனுடைய ஃப்ரெண்ட்ஸு, கேம்பஸ் செக்யூரிட்டி இவங்க எல்லாத்தையும் விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சந்தேகத்தின் அடிப்படையில் ஞானசேகரன் அப்படிங்கிறவனை கைது பண்ணி அந்த டைம், அந்த சம்பவம் நடந்த அந்த டயத்தின் போது யாருடைய மொபைல் நம்பர்லாம் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு ஆய்வு செஞ்சு ஞானசேகரன் அப்படிங்கிறவனை விசாரணைக்காக கூட்டிட்டு போய் விசாரிக்கும் போது முன்னுக்கு பின் முரணாக அந்த ஞானசேகரன் வந்து பேசியிருக்கான். பிறகு வீடியோ காலில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருந்த அந்த பாதிக்கப்பட்ட மாணவி கிட்ட வீடியோ கால் பண்ணி இவன் தானா உறுதிப்படுத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனேயே அந்த மாணவி இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டியிருக்காங்க. பிறகு அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மாணவி காவல்துறை கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அது இன்னும் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. முந்தா நேற்று ஈவினிங் ஏழே முக்கால் மணி போல ஃப்ரெண்டோட அந்த மாணவி வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த வழியா வந்த ஞானசேகரன் என்ன பண்ணியிருக்கான்னா தெரியாம அந்த ரெண்டு பேரை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கான், மிரட்டியிருக்கான். இந்த வீடியோவை டீனுக்கு வந்து அனுப்ப போறேன், டீனுக்கு அனுப்புனா நீங்க ரெண்டு பேருமே இந்த காலேஜை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள், அது மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அந்த மாணவியுடைய ஃபோன்ல இருந்து அந்த மாணவியுடைய அப்பாவுடைய நம்பரை எடுத்து உன்னுடைய அப்பாவுக்கு இந்த வீடியோவை வந்து அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணி மிரட்டியிருக்கான். பிறகு அந்த மாணவன் இருக்கான்ல, அந்த மாணவியுடைய ஃப்ரெண்டை தனியாக கூட்டிட்டு போய் மிரட்டி அனுப்பி விட்டுட்டு அந்த மாணவியை வந்து மிரட்டியிருக்கான். பிறகு அந்த மாணவியை மிரட்டி இருட்டான பகுதிக்கு கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்கான். அப்ப அந்த மாணவி கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? இதே மாதிரி ஒரு சாரு, அந்த சார் கூடயும் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியை வந்து மிரட்டி, அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு அவனுக்கு. அந்த ஃபோனில் மிரட்டிக்கிருக்கேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் பேசியிருக்கான் அந்த ஞானசேகரன். இதெல்லாம் அந்த மாணவி காவல்துறை கிட்ட வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் உதயமாகக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? இதே மாதிரி அந்த சார் கூட நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்டினால அந்த சாரு, அவன் சொன்ன சாருன்னு குறிப்பிட்ட அந்த நபர் யாரு அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுது. காவல்துறையினர் அதை பற்றிய விசாரணையும் இப்போ தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மத்திய மகளிர் ஆணையம் இருக்காங்களே, தேசிய மகளிர் ஆணையம், அவங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விவரங்கள் வந்து பாதுகாக்கப்படணும். ஆனால் குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற காரணத்தினால இதில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் எஃப்ஐஆரோட சேர்ந்து வந்து லீக் ஆயிருக்கு. இதை யார் பண்ணது, யார் பண்ணாங்களோ அவங்க மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வேணும், இதை பற்றிய இன்வெஸ்டிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையத்துக்கு அண்ணாமலை அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ இதன் எதிரொலியாக என்ன தெரியுமா நடந்திருக்கு? காவல்துறையுடைய அந்த வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்டில் எஃப்ஐஆரை வந்து நம்ம எடுத்து படித்து பார்க்கலாம். அது இப்போ முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஏன்னா மாணவி பற்றிய, மாணவியுடைய பேர், மாணவியுடைய முகவரி பற்றிய விவரங்கள் அந்த எஃப்ஐஆரில் வந்து இருக்குது. ஸோ இப்போ அதன் காரணமாக கடும் எதிர்ப்பு வெளிவந்த பிறகு இப்போ அதை முடக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். யாருமே எடுத்து அந்த எஃப்ஐஆரை படிக்க முடியாதபடி ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.